பொதுவாகவே கும்பராசிக்காரர்கள் இவர்கள்தான் மனித குலத்திற்கு புதுமை, அறிவு, சிந்தனை, மாற்றம் ஆகியவற்றை கொண்டு வருவோர். இந்த ராசியின் அடையாளம் தண்ணீர் ஊற்றுபவன் என்பதால் இவர்களின் வாழ்க்கை தண்ணீரைப் போல பாயும். எங்கு சென்றாலும் புதிய உயிர் ஊட்டும். இவர்கள் சனியின் ஆட்சி பெற்றவர்கள் என்பதால் ஒழுக்கம், பொறுப்பு, நேர்மை, நிதானம் ஆகியவை இவர்களுடைய உயிரில் கலந்துள்ளது. தொலைநோக்கு சிந்தனை, மற்றவர்கள் பார்க்காததை இவர்களின் மூளை முன்னதாக கணிக்கிறது. புத்திசாலித்தனம், கும்பம் என்பது அறிவின் பெருங்கடல். கணிதம், விஞ்ஞானம், தொழில்நுட்பம், தத்துவம் ஆகிய துறைகளில் இவர்களுக்கு அபார ஈடுபாடு. மனிதாபிமானம், இவர்கள் தனக்காக அல்ல சமுதாயத்திற்காக வாழ்பவர்கள். மற்றவர்களின் நலனில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்துவார்கள். புதுமை மற்றும் சுதந்திரம், இவர்களின் சிந்தனைக்கு எந்த கட்டுப்பாடும் இருக்காது. வழக்கத்தை கடந்த புதிய பாதை படைப்பார்கள். உறுதி மற்றும் பொறுப்பு, ஒருமுறை முடிவு செய்தால் அதை நிறைவேற்றாமல் நிற்க மாட்டார்கள். கும்பராசிக்காரர்கள் புகழ்வதற்குரிய காரணங்கள்: உலகம் இவர்களை மாற்றத்தின் தூதர்கள் என்று பார்க்கும். இவர்கள் எதிர்கால தலைமுறையை உருவாக்கும் தலைவர்கள். ஒருவரின் பிரச்சனைக்கு புதிய தீர்வு தேடும் திறன் இவர்களிடம் இயல்பாக இருக்கும். அவர்களின் மனம் அமைதியாக இருந்தாலும் சிந்தனை எப்போதும் அலைப்பாயும். இவர்கள் அமைதியான ஆழ்கடல் போல வெளியில் சுமூகமாக இருந்தாலும் உள்ளே அறிவின் அலைகள் கொந்தளிக்கும். அடுத்ததாக கும்பராசிக்காரர்களின் கிரக நிலைகள், யோகங்கள் மற்றும் அதிர்ஷ்டம். அதில் முதலில் சூரியன். சூரியன் என்றால் அமைதி மற்றும் ஆட்சித்திறனை வளர்க்கிறது. நிலையான தன்மை, தலைமைத்துவம், பொறுப்புத்தன்மை ஆகியவை மேம்படும். அடுத்ததாக சந்திரன். சந்திரன் என்றால் மனநலம், உணர்ச்சி நிலை, குடும்ப உறவுகள் மற்றும் சக்தி பரிமாணத்தில் சந்திரன் முக்கியம். சந்திரன் நல்ல நிலையில் இருந்தால் மனநிலை அமைதி, குடும்ப வாழ்க்கை சிறப்பு. அடுத்ததாக சுக்கிரன். சுக்கிரன் என்றால் காதல், திருமணம், பணம், அழகு மற்றும் மனசாட்சியை செயல்படுத்துகிறது. சுகாதார வாழ்க்கை மற்றும் உடல்நலனை உயர்த்தும். அதற்கு அடுத்ததாக செவ்வாய். செவ்வாய் என்றால் தொழில், சக்தி, உறுதியான செயல்பாடு. செவ்வாய் வலுவானது தொழில் முன்னேற்றம் மற்றும் ஆற்றலை தரும். அதற்கும் அடுத்தபடியாக குரு. அறிவுத்திறன், கல்வி, பணியிலும் பணவரவு, செல்வம், ஆன்மீகம். கும்பராசிக்காரர்கள் ஜாதகத்தில் சுபநிலை கொண்டால் பெரிய உயர்வு கிடைக்கும். சனி கும்பராசியின் ஆட்சியாளர். பொறுப்பு, கடின உழைப்பு, ஒழுக்கம் மற்றும் சிரமங்களை சமாளிப்பதில் முக்கியம். சனி வலுவாக இருந்தால் வாழ்க்கையில் நீண்ட நிலையான வெற்றி கிடைக்கும். ராகு கேது மாற்றங்கள், புதுமை, எதிர்பாராத அனுபவங்கள். ராகு புதுமை வாய்ப்பை தரும். கேது கடந்த அனுபவங்களை சுத்திகரிக்கும். மேலும் கும்பராசியின் முக்கிய யோகங்கள்: சனி ஆதிக்க யோகம். சனி வலுவாக இருந்தால் வாழ்க்கை நீடித்த பொறுப்பு, வியாபார நிபுணர் திறன் உயர்வு மற்றும் பணியிலும் செல்வ வாய்ப்பு அதிகம். சோதிட ராசி சம்மேளனம். புதன், சுக்கிரன் மற்றும் சனி சிறந்த நிலையில் இருந்தால் அறிவுத்திறன், சமூக புகழ், பணியிலும் பெரும் வெற்றி. ராகு சுக்கிரன் இணைப்பு புதுமை கொண்ட திட்டங்கள், சமூக சேவை, தொழில்நுட்ப முன்னேற்றம்.
அதிர்ஷ்டம் மற்றும் வாய்ப்புகள். கும்பராசிக்காரர்கள் முக்கிய அனுபவங்களை தனக்கே மாற்றிக்கொள்ளும் திறன் கொண்டவர்கள். வாழ்க்கை முழுவதும் சவால்கள் வந்தாலும் தன்னிலை உணர்வு மற்றும் கற்றுக்கொள்ளும் மனம் மூலம் வெற்றி பெறுவார்கள். சுகாதாரம், பணியிலும் தனிமையும் சமாளிப்பு. சனி மற்றும் புதனின் நிலை முக்கியம். அதிர்ஷ்டம் வாழ்க்கையின் நடுத்தர வயதில் அதிகமாக வரும். பணம், செல்வம், பெயர், சமூக மதிப்பு. கிரகங்கள் சரியான நிலையில் இருந்தால் கும்பராசிக்காரர்களுக்கே பெரும் வாய்ப்புகள். கும்பராசிக்காரர்கள் காச்செல்வர், சமூக சேவை ஆர்வலர், புதுமை சார்ந்தவர்கள், ஆன்மீக உணர்வு உயர்ந்தவர்கள். கிரக நிலைகள், யோகங்கள், அதிர்ஷ்டம் ஆகியவை இவர்களின் வாழ்க்கையின் முன்னேற்றத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மேலும் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப சூழ்நிலை. கும்பராசிக்காரர்கள் பெரும்பாலும் குடும்பத்துடனும் நண்பர்களுடனும் நன்னடத்தை காட்டுபவர்கள். அவர்கள் தங்கள் அப்பாலும் அம்மாவும் மூத்த சகோதரர்களுடன் நெருக்கமாக இருக்க விரும்புவார்கள். குடும்பத்தில் சிறு நெருக்கங்கள் வந்தாலும் அவர்கள் உறுதியான பொறுப்பு உணர்வுடன் சமாளிப்பார்கள். குழந்தைகளின் கல்வி, வளர்ச்சி, பண்பாட்டு மற்றும் நெறிப்பாட்டில் அதிக கவனம் செலுத்துவார்கள். குடும்ப உறவு மேம்படுத்த புத்திசாலித்தனமான ஆலோசனை வழங்குவார்கள். காதல் மற்றும் திருமணம். கும்பராசிக்காரர்கள் காதலில் தனித்துவமான மற்றும் புத்திசாலித்தனமான அணுகுமுறை கையாள்வார்கள். திருமணம் தொடர்பான பங்கு. சுக்கிரன் வலுவானது, காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையும். அன்பும் நெகிழ்ச்சியும் நிறைந்தது. சனி வலுவானது, திருமணம் அமைதியானது, நீடித்தது, சமூக மதிப்பு உயரும். இவர் திருமணத்தில் தன்னுடைய துணைவியுடன் நண்பர்களைப் போல் நட்பும் அறிவு மூட்டிய உறவும் வைத்திருப்பார். குழந்தைகள் குழந்தைகளின் அறிவு, வளர்ச்சி, ஒழுக்கம், தற்காப்பு திறமை ஆகியவற்றில் கவனம். தன்னிலை உணர்வு. கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தங்கள் பாதையை தெளிவாக காண்பவர்கள். அமைதி மற்றும் சுதந்திரம். தனிமையில் சிந்தனை செய்யும் நேரம் அவர்களுக்கு முக்கியம். புதுமை மற்றும் கல்வி. எப்போதும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளும் ஆர்வம். சமூக சேவை. வறுமை, அசாதாரண நிலைகள் மற்றும் சமூக பிரச்சனைகளை தீர்க்க உதவும் மனம். ஆரோக்கியம். மன அழுத்தம் குறைவாக, ஆன்மீக உணர்வு அதிகம். தொழில் முன்னேற்றம். கும்பராசிக்காரர்கள் தொழில் மற்றும் பணியிலும் புதுமையான யோசனைகளை செயல்படுத்துவார்கள். சில வழிகள்: தொழில்நுட்ப ஆராய்ச்சி, அறிவியல், கல்வி, சமூக சேவை, அரசியல், மேனேஜ்மெண்ட். தனக்கான தொழில் தொடங்கி முன்னேற்றம் பெறும் திறன். சனி வலுவானது, நீண்ட கால திட்டங்கள் வெற்றி, உயர்ந்த நிலை, பணவளம். ஜாதகத்தில் சனியும் புதனும் சரியான நிலையில் இருந்தால் தொழில், பணம், புகழ், அதிகாரம் அனைத்திலும் உயர்வு. ஏனென்றால் கும்ப ராசிக்காரர்கள் குடும்ப உறவு, காதல், திருமணம், தொழில் எல்லாம் போல நெறிப்படுத்துதல், பொறுப்பு, புத்திசாலித்தனத்தில் சிறப்பாக இருக்கிறார்கள். வாழ்க்கை முழுவதும் அமைதியானது, புதுமையானது, சமூக சேவைக்கு உரியது. பொதுவாக அதேபோல் கும்ப ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம். கும்ப ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத சவால்களை சந்திக்கும் போது கூட அதிர்ஷ்டம் அவர்களுடன் இருக்கும். சனி வலுவானது, வாழ்க்கையில் திட்டமிட்ட முன்னேற்றம், நீடித்த வெற்றி. ஜாதகத்தில் புதன் மற்றும் சுக்கிரன் வலுவானது, நிதி, புகழ், சமூக உயர்வு, மனநலம் நல்லது.
எதிர்பாராத மாற்றங்கள் வந்தாலும் கும்பராசிக்காரர்கள் அதனை உத்தரவாதமாக மாற்றி பயன்படுத்துவார்கள். செல்வம் மற்றும் பணவளம், தொழில் முதலீடு மற்றும் சமூக உறவுகள் மூலம் செல்வம் சம்பாதிக்கும் திறன். வயது முப்பத்தஞ்சிலிருந்து ஐம்பது நிதிநிலை மிகவும் வலுவாகும். பணம், செல்வம், தொழிலில் உயர்வு அதிகம். புதிய திட்டங்கள், புதுமையான தொழில் முயற்சிகள், தனியார் வியாபாரம், ஆராய்ச்சி மற்றும் கல்வித்துறைகள் மூலம் வருவாய் அதிகரிக்கும். வீடு வாங்கும் யோகம். கிரக நிலைகள் மற்றும் யோகங்கள் வீடு வாங்கும் வாய்ப்பை அதிகரிக்கும். சனி புதன் வலுவானது. நகரில் சிறந்த வீடு, சொந்த நிலம் வாங்கும் வாய்ப்பு. ராகு கேது பகுதி பரிசுத்த நிலங்களில் கூட சிறந்த வீடு வாங்கும் வாய்ப்பு. இவர்கள் வீடு வாங்கும் போது நல்ல பசுமை, அமைதி, வசதி கொண்ட இடத்தையே தேர்வு செய்வார்கள். கார் வாங்கும் யோகம். கும்பராசிக்காரர்கள் தொழில் முன்னேற்றம், நிதிநிலை மற்றும் சமூக உயர்வு அடைந்த பிறகு ஆச்சரியமான கார்கள் அல்லது சிறந்த வாகனங்களை வாங்குவார்கள். சனி மற்றும் புதன் வலுவானது. புதிய தொழில்நுட்பம் கொண்ட வாகனங்கள், பிரமாண்ட வாகனங்கள், வாகனங்களில் அனுபவத்தை பாதுகாப்பதையும் முதன்மை கொடுத்து தேர்வு செய்வார்கள். எதிர்கால வாய்ப்புகள், பணி, தொழில், தொழில் முன்னேற்றம், புதிய தொழில் வாய்ப்புகள், உயர்ந்த பதவி, குடும்பம், அமைதியான குடும்ப வாழ்க்கை, குழந்தைகளின் கல்வி, குடும்ப உறவு நல்லது. சமூக புகழ், சமூக சேவை, தலைமை பணிகள் மூலம் பெயர், ஆன்மீக மற்றும் மனநலம், மன அழுத்தம் குறைவு, ஆன்மீக வளர்ச்சி. கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையின் நடுத்தர மற்றும் முதிய வயதில் அதிர்ஷ்டம் அதிகம். செல்வம் மற்றும் புகழ் கூடும். வீடு, வாகனம் போன்ற சொத்துக்களையும் வாழ்க்கையில் முன்னேற்றத்துடன் சேர்த்து பெறுவார்கள். தொழில், குடும்பம், சமூக சேவை, ஆன்மீகம் எல்லாம் போல அவர்களுடைய வாழ்வும் பூரணமும் சீரானதும் இருக்கும். அதேபோல் தொழில் முன்னேற்றம், தொழில் வாழ்க்கை, நிதிநிலை, தொழிலில் உயர்வு, பணியாளர் மற்றும் மேலாளர் திறன், புதிய தொழில் வாய்ப்புகள், புதிய தொழில் யோசனைகள், பணம் முதலீடு, வருமானம், செல்வம், தொழில் வளர்ச்சி, புதிய திட்டங்கள், சந்தை முன்னேற்றம், சொத்து, வீடு, வாகனம், பொருளாதார நிலை, வீடு வாங்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. சொந்த வீடு, நிலம், வாகனங்கள், வியாபார வாகனங்கள், வாகனங்களில் புதிய தொழில்நுட்பம் உள்ளது. நிதிநிலை, செல்வாக்கு, சமூக உயர்வு, பணம் மற்றும் செல்வம் காப்பாற்றும் வழிகள். ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் தொழிலிலும் பணியிலும் முதலீட்டிலும் வியாபாரத்திலும் தனித்துவம் கொண்டவர்கள். இவர்களின் மனம் எப்போதும் புதுமையான யோசனைகளை உருவாக்க துடிக்கும். இதனால் வாழ்க்கையில் தொழில் பாதையில் அவர்கள் பெரும் முன்னேற்றங்களை அடைவார்கள். முதலில் அவர்களின் தொழில் வாழ்க்கையை பார்க்கலாம். அதாவது தொழில் வாழ்க்கையின் ஆரம்பம். கும்பராசிக்காரர்கள் பெரும்பாலும் தங்களுடைய திறமைகள் மற்றும் ஆர்வங்களை அடிப்படையாக கொண்டு தொழிலை தேர்ந்தெடுப்பார்கள். இவர்கள் தற்செயலானவர்களாக இருப்பதால் தற்சமயம் சந்திக்கும் சவால்களை புத்திசாலித்தனமாக தீர்க்கும் திறன் கொண்டவர்கள். தொழிலை ஆரம்பிக்கும் போது பெரும்பாலும் புதுமையான யோசனைகள் அல்லது சமூக சேவையுடன் தொடர்புடைய தொழிலில் தேர்வு செய்யும் வாய்ப்புகள் அதிகம். இவர்கள் புதிய தொழில் முயற்சிகளை மேற்கொண்டால் ஆரம்பத்தில் சவால்கள் வந்தாலும் சனி மற்றும் புதன் கிரக நிலைகளின் ஆதரவு இருந்தால் விரைவில் முன்னேற்றம் காண்பார்கள்.
அது மட்டுமில்லாமல் கும்பராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கை வயது முப்பதிலிருந்து நாற்பது வரை நிறைய சவால்களையும் சோதனைகளையும் சந்திக்கும். இந்த நிலையில் திறமையான கூட்டாளிகள் மற்றும் நம்பகமான அன்பு சுடர்கள் முக்கியமாக விளங்குவார்கள். இவர்கள் தொழிலில் முன்னேற திட்டமிட்ட மற்றும் திட்டமிட்ட முயற்சிகளை ஒருங்கிணைப்பது அவர்களுக்கு வழிமுறையாக இருக்கும். சமூக சேவை சார்ந்த தொழில், ஆராய்ச்சி, கல்வி, தொழில்நுட்ப துறைகள் போன்ற துறைகள் இந்த வயதில் சிறப்பாக வளரும். கும்பராசிக்காரர் மனிதர், அணிநிலை மற்றும் மேலாண்மை திறனில் சிறந்தவர்கள். இவர்களுக்கு தனித்துவமான அணுகுமுறை, நேர்மை, பொறுப்பு, அனுபவம் ஆகிய அவர்களை மேலாளர் அல்லது தலைவராக உயரச் செய்யும். குழுவை நடத்தும் போது அவர்களுடைய அறிவு, ஆலோசனை மற்றும் சிந்தனை ஆழம் குழுவின் முன்னேற்றத்தை உறுதி செய்கிறது. தொழிலில் மனித உறவுகளை மேம்படுத்தும் திறன், வியாபார தொடர்புகளை வளர்க்கும் திறன் அதிகமாக இருக்கும். கும்பராசிக்காரர்கள் எப்போதும் புதுமையான திட்டங்களை கையில் கொண்டு வர முயற்சிப்பார்கள். புதிய தொழில் வாய்ப்புகள், தொழில்நுட்பம், ஆராய்ச்சி, கல்வி, சமூக சேவை, முதலீட்டு திட்டங்கள், வியாபார முதலீடு, சுய தொழில், ஸ்டார்ட் அப் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகள் இவர்கள் விரைவில் மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு முன்னேறுகிறார்கள். நிதிநிலை மற்றும் செல்வாக்கு. கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையின் நடுத்தர மற்றும் முதிய வயதில் நிதிநிலை மிகவும் வலுவாகும். சனி மற்றும் புதன் வலுவான நிலையில் பணம் சம்பாதிப்பு, முதலீடு, வருமானம் மற்றும் செல்வாக்கு உயரும். இவர்களின் செல்வம் தொழில் வளர்ச்சி மூலம் அதிக வருமானம், முதலீட்டில் நேர்மறையான அனுபவம் மற்றும் வெற்றி, சமூக புகழ் மற்றும் சமூக உயர்வு. பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, கும்பராசிக்காரர்கள் செல்வத்தை நிலைத்திடவும் பாதுகாக்கவும் திறமை வாய்ந்தவர்கள். தொழிலில் சிறந்த முன்னேற்றத்திற்கு யோசனைகள். ஒவ்வொரு திட்டத்தையும் முன்னதாக நன்கு ஆய்வு செய்தல், முகாமைத்துவம், குழுவை ஆளும் திறன், சந்தையில் புதிய முன்னேற்றங்களை கண்டறிந்து செயல்படுதல், ஒழுக்கம், பொறுப்பு, நேர்மை, பணியில் உறுதி, கிரக நிலைகளின் ஆதரவு கொண்டு வெற்றி பெறும் திறன். எப்பேற்பட்ட நெருக்கடிகள் வந்தாலும் வாழ்க்கை முழுவதும் அவர்களுடைய முயற்சி, அறிவு, பொறுப்பு, கிரக ஆதரவு மற்றும் அதிர்ஷ்டம் இணைந்து பெரும் முன்னேற்றத்தை உறுதி செய்கிறது. அடுத்ததாக இந்த கும்பராசியின் அதிர்ஷ்டத்தானத்தில் சூரியன் பலவீனம் அடைவதாலும் செல்வத்தின் அதிபதியான குருவின் பார்வையாலும் வருமானம் கணிசமாக அதிகரிக்கும். மேலும் நிதி மற்றும் தனிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் முற்றிலும் விடுபடுவீர்கள். உடல்நலம் மற்றும் குடும்ப பிரச்சனைகளும் தீர்க்கப்படும். உங்கள் தொழில் மற்றும் வேலையில் உயர் பதவிகளுக்கு செல்வதற்கும் அதிக சம்பளம் மற்றும் சலுகைகள் பெறுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. சமூகத்தில் உங்கள் நற்பெயர் அதிகரிக்கும். பங்குகள் மற்றும் நிதி பரிவர்த்தனைகள் மூலம் குறிப்பிடத்தக்க லாபம் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் கும்பராசிக்காரர்கள் கனிவான வார்த்தைகளை பேசுவது நல்லது. உங்கள் வாழ்க்கையில் நல்லது கெட்டதற்கு என நிற்பவர்கள் மீது கோபம், வன்மம் கொள்வதை தவிர்ப்பதும் நல்லது. சிறிய வாக்குவாதங்கள், கோபங்கள் கூட சூரியன் நீச்சமாக இருப்பதால் உங்களுக்கு உதவி செய்பவர்களை நீங்கள் உதறித்தள்ளும் சூழ்நிலை ஏற்படும். அதனை எல்லோரும் பயன்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. உங்களுக்கு உதவி செய்பவர்களை அரவணைத்துக் கொள்வதும் நல்லது. தவறே அவர்கள் மேல் இருந்தாலும் விட்டு கொடுத்து செல்வதும் நல்லது. தொழிலில் ஏற்றம், அனுகூலம் ஏற்படும். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். பதவி உயர்வும் கிடைக்கும். பணவரவு உண்டாகும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை ஏற்படும்.
அது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். இன்டீரியர் வேலைகளை வீட்டில் செய்வீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தொழில் முதலீடுகளுக்கு தயாராகி கொள்வது நல்லது. பழைய கடன்களை அடைத்து முடிப்பீர்கள். கால்வலி, முதுகுவலி, ஒற்றை தலைவலி, அலர்ஜி போன்ற விஷயங்களில் அதிக கவனம் சேர்க்க வேண்டும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட அனைத்து சந்தோஷங்களுக்கும் அனுகூலத்தையும் மகிழ்ச்சிகளையும் தரும். பணவரவு உண்டாகும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் ஏற்படும். தொழில்களில் அடுத்த கட்ட வளர்ச்சியை சந்திக்கும் நேரமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. தொழில் வியாபாரங்களில் லாபம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெறும் யோகம் ஏற்படும். அடுத்ததாக சொத்து மற்றும் நிலம். கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சொத்து மற்றும் நிலம் சம்பாதிப்பதில் நிதானமானவர்களாகவும் புத்திசாலிகளாகவும் இருக்கிறார்கள். கிரக நிலைகள் வலுவான நிலையில் அவர்கள் நகரில் அல்லது கிராமப்புறங்களில் சொந்த நிலங்களை வாங்கி அங்கே வசிப்பார்கள். வீடு வாங்கும் போது அமைதி, வசதி மற்றும் பாதுகாப்பு ஆகிய அம்சங்களை முதன்மையாக கவனிப்பார்கள். வீட்டில் மனநலம், குடும்ப சந்தோஷம், வளம் மற்றும் சுகாதாரம் மையமாகும். சனி மற்றும் புதன் வலுவான நிலையில் வீடு வாங்கும் யோகம் அதிகமாகிறது. இதனால் வாழ்க்கை முழுவதும் நிதானமான வாழ்வு கிடைக்கும். கும்பராசிக்காரர்கள் வயது நடுத்தர வயதில் சொந்த வீடு வாங்குவார்கள். இது அவர்களின் வாழ்வில் நிலைத்திருக்கும் செல்வாக்கை உயர்க்கும். வீடு வாங்கும் நேரம் கிரக நிலைகளால் பாதிக்கப்படும். சனி வலுவானது பெரிய பருமன் வீடு, நிலையான வசதி. புதன் வலுவானது தொழில் வாய்ப்புகள் அதிகம், சொத்து வளர்ச்சி. ராகு கேது புதுமையான சொத்து வாய்ப்புகள், விதிவிலக்கு நிலைகள். வீட்டின் அமைப்பு அமைதியான சூழல், குடும்ப நலனுக்கு ஏற்ற இடம், வசதியான உள்ளமைப்பு. வாகனங்கள் மற்றும் கார்கள். கும்பராசிக்காரர்கள் வழக்கமான வாகனங்கள் மட்டுமல்ல, தொழில் வளர்ச்சிக்கு ஏற்ற வாகனங்களையும் தேர்வு செய்வார்கள். தொழிலில் முன்னேற்றம், செல்வம், சமூக உயர்வு அடைந்த பிறகு புதிய தொழில்நுட்பம் கொண்ட கார்கள், பிரமாண்ட வாகனங்கள் வாங்குவார்கள். வாகனத்தில் பாதுகாப்பு, வசதி, நுட்பம் ஆகியவற்றை முக்கியமாக கருதுவார்கள். வாகனங்கள் அவர்களுடைய சமூக மதிப்பு உயர்ந்த நிலையை பிரதிபலிக்கும். கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையின் நடுத்தர வயது எது தெரியுமா? முப்பத்தைந்திலிருந்து ஐம்பது வரை. நிதிநிலை மிகவும் வலுவாகும். நிதிநிலை மேம்படும் காரணங்கள் தொழில் வளர்ச்சி, முதலீடு திட்டங்கள், சமூக சேவை மற்றும் தொடர்புகள், கிரக ஆதரவு. அவர்கள் பணத்தை தொழில் வளர்ச்சி மற்றும் முதலீட்டில் நன்றாக பயன்படுத்துவார்கள். குறைந்த அபாயத்தில் அதிக வருமானம் பெறுவார்கள். செல்வாக்கு மற்றும் சமூக உயர்வு. சொத்து, வாகனங்கள் மற்றும் பணம் மூலம் சமூகத்தில் உயர்ந்த நிலை மற்றும் மதிப்பு பெறுவார்கள். அவர்களுடைய செல்வம் தனிப்பட்ட மற்றும் குடும்ப செல்வம், தொழிலில் செல்வாக்கு மற்றும் அதிகாரம், சமூகத்தில் புகழ் மற்றும் மதிப்பு. செல்வம் பெறுவதுடன் கும்பராசிக்காரர்கள் அதை பாதுகாப்பதும் நீடித்த வளர்ச்சிக்கு பயன்படுத்துவதும் சிறப்பாக ஏற்றுவார்கள். முடிவு. கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சொத்து, வீடு, வாகனம், நிதிநிலை அனைத்திலும் முன்னேற்றம் அடைவார்கள். அவர்கள் வாழ்க்கை முழுவதும் நிதானமான, சீரான, செல்வமிக்க மற்றும் சமூக உயர்வு பெற்றதாக இருக்கும்.
கிரக நிலைகள் மற்றும் யோகங்கள் அவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள், அதிர்ஷ்டம் மற்றும் முன்னேற்றத்தை அளி. மேலும் இதையெல்லாம் தாண்டி கும்பராசிக்காரர்கள் குடும்பத்தை மிகவும் மதிப்பவர்களாகவும் அன்புடனும் பொறுப்புடனும் நடத்துவார்கள். பெற்றோர், சகோதரர்கள், சகோதரிகள் மற்றும் நீண்ட உறவுகளுடன் நெருக்கமான உறவை உருவாக்குவார்கள். குடும்பத்தில் ஏற்பட்ட சிக்கல்களை நெறிமுறை, பொறுப்பு மற்றும் அறிவாற்றல் மூலம் சமாளிப்பார்கள். குழந்தைகளின் கல்வி, ஒழுக்கம் மற்றும் கலை பீரவணம் குறித்து அனைத்திலும் கவனம் செலுத்துவார்கள். வீடு என்பது அவர்களுக்கு மனநலமும் அமைதியுமாக இருக்கும் இடம். குடும்ப உறவுகளை பாதுகாக்கும் கண்ணோட்டம் மிக முக்கியம். திருமணம் மற்றும் காதல் வாழ்க்கை. கும்பராசிக்காரர்கள் காதல் மற்றும் திருமணத்தில் தனித்துவமான மற்றும் புத்திசாலியான அணுகுமுறை கொண்டவர்கள். திருமண வாழ்க்கை கிரக நிலைகளின் ஆதரவு. சுக்கிரன் வலுவானது, அன்பான, நெகிழ்ச்சியான மற்றும் மகிழ்ச்சியூட்டும் திருமணம். சனி வலுவானது, நீண்ட கால உறவு, சமூக மதிப்பும் குடும்ப நலமும் பாதுகாக்கப்படும். திருமணத்தில் அவர்கள் துணைவுடன் நண்பர்களைப் போல் நட்பும் அறிவும் அனுபவமும் பகிர்வார்கள். மனநலமும் உறவுகளின் நம்பிக்கையும் கம்பத்தில் இருக்கும் போது திருமண வாழ்க்கை மிகவும் சமநிலையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். அடுத்ததாக குழந்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம், கவனம். கும்பராசிக்காரர்கள் குழந்தைகளின் கல்வி, திறமை, ஒழுக்கம் மற்றும் சுயநிலை வளர்ச்சி குறித்து மிகுந்த கவனம் செலுத்துவார்கள். குழந்தைகள் அவர்களிடம் மாற்று அணுகுமுறை, புத்திசாலித்தனம், சமூக உணர்வு ஆகியவற்றை கற்றுக்கொள்வார்கள். குடும்ப உறவுகளும் பெற்றோர் ஆலோசனையும் குழந்தைகள் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கும். கும்பராசிக்காரர்கள் சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும் தலைவர்களாகவும் ஆலோசகர்களாகவும் இருக்கிறார்கள். நண்பர்கள் மற்றும் உறவுகளுடன் அவர்கள் நேர்மையான, நெறிமுறை மற்றும் பொறுப்பான உறவுகளை வளர்ப்பார்கள். சமூக சேவையில் ஈடுபடும் திறன் அவர்களுக்கு அதிகம். இதன் மூலம் புகழ், மதிப்பு, சமூக உயர்வு கிடைக்கும். கூட்டுறவு, திட்டமிடல், சமூக முன்னேற்றத்தில் பங்கு ஆகியவைகள் திறமை மிகுந்தவர்களாக இருக்கிறார்கள். கும்பராசிக்காரர்கள் ஆன்மீகத்தில் ஆர்வம் கொண்டவர்கள். தியானம், யோகா, தத்துவ ஆய்வு போன்றவற்றில் ஈடுபட்டு மன அழுத்தத்தை குறைத்து மன அமைதியை அதிகரிப்பார்கள். மனநலனும் ஆன்மீக முன்னேற்றமும் இணைந்து வாழ்க்கையை ஆழமான, அமைதியான மற்றும் மனதிற்கு சுகமானதாக மாற்றும். முடிவு: கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையின் பரிபூரண அம்சங்களில் சிறப்பாக இருக்கும். குடும்ப உறவு, திருமணம் மற்றும் காதல் வாழ்க்கை, குழந்தைகள் வளர்ச்சி, சமூக வாழ்க்கை, ஆன்மீக மற்றும் மனநலம். அவர்களின் வாழ்க்கை முழுவதும் சமநிலை, அமைதி, செல்வம் மற்றும் புகழ் ஆகியவற்றை ஒருங்கிணைக்கும். கிரக நிலைகள், யோகங்கள் மற்றும் அதிர்ஷ்டம் இவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள், செல்வம், சமூக வாழ்வு மற்றும் மன அமைதியை வழங்கும். அதிலும் முக்கியமாக கும்பராசிக்காரர்கள் பிறரால் எப்போதும் சாத்தியமற்றது என்று நினைக்கப்படும் வழிகளை தூண்டுதல், ஆராய்ச்சி மற்றும் சிந்தனை மூலம் கண்டறியும் திறன் கொண்டவர்கள். இவர்கள் சிந்தனைக்குள் எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கும் திறன் உள்ளவர்கள். அறிவுத்திறனும் கற்பனை சக்தியும் இணைந்து புதுமையான தொழில், கல்வி, சமூக சேவை, ஆராய்ச்சி திட்டங்கள் உருவாக்குகின்றன. அவர்கள் சுய முன்னேற்றத்தில் மட்டுமின்றி சமூகத்திற்கு தேவையான தீர்வுகளை உருவாக்கி வழங்குவார்கள். அதேபோல் சமூக மாற்றங்கள் மற்றும் மனிதாபிமானம். கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையின் இலக்காக மக்களுக்கு நன்மை செய்யும் செயல்களை எடுத்து செயல்படுவார்கள்.
சமூக சேவை, வறுமை நீக்கம், கல்வி முன்னேற்றம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆகியவற்றில் முன்னோடி பங்கு வகிப்பார்கள். தங்கள் அறிவுத்திறன் மற்றும் புத்திசாலித்தனத்துடன் சமூகத்தை மாற்றும் புதிய திட்டங்கள் உருவாக்குவார்கள். மனிதர்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும் நோக்கத்தில் புதிய தொழில்நுட்பங்கள், கல்வி முறைகள் மற்றும் ஆராய்ச்சி திட்டங்கள் நடத்துவார்கள். மேலும் அதையெல்லாம் தாண்டி கும்பராசிக்காரர்கள் உலகில் தங்களுடைய அறிவுத்திறன் மூலம் பிரமாண்டமான பங்களிப்புகளை செய்யும் திறன் கொண்டவர்கள். கல்வி, தொழில்நுட்பம், ஆராய்ச்சி, சமூக முன்னேற்றம் ஆகிய துறைகளில் உலகளாவிய பங்கு வகிப்பார்கள். புதுமையான யோசனைகள் மூலம் புதிய கண்டுபிடிப்புகள், திட்டமிடல், அறிவியல் ஆராய்ச்சி உலகத்திற்கு புதிய மாற்றத்தை கொடுக்கின்றன. இவர்கள் உலகில் பெரும் தலைமை மற்றும் வழிகாட்டும் பங்கு அதிகம். இங்கு சமூக மாற்றத்திற்கு வழிகாட்டும். தனிப்பட்ட வளர்ச்சி, அறிவுத்திறன் மேம்பாடு, சமூக செயல்பாடு ஆகியவற்றின் இணைப்பில் உலகத்தில் அவர்களின் பங்கு வெளிப்படும். கும்பராசிக்காரர்கள் சுய மற்றும் உயர்வையை சமூக முன்னேற்றத்தையும் இணைத்து தொடர்கின்றனர். இதனால் அவர்கள் உலகளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும் பெரிய முன்னோடிகள் ஆகிறார்கள். அதேபோல்தான் கும்பராசிக்காரர்கள் உலகில் புதுமை, அறிவுத்திறன், சமூக சேவை மற்றும் தலைமை மூலம் பெரும் மாற்றங்களை உருவாக்குவார்கள். இவர்களின் சிந்தனை மற்றும் செயல்பாடுகள் மனித குலம் மற்றும் சமூக முன்னேற்றத்திற்கு மிகுந்த பங்களிப்பு அளிக்கும். வாழ்க்கை முழுவதும் அவர்கள் அதிர்ஷ்டம், அறிவுத்திறன், சமூக மேலாண்மை, ஆன்மீக வளர்ச்சி ஆகியவற்றை இணைத்து உலகின் தங்களுடைய தனித்துவமான பங்கினை நிரூபிப்பார்கள். அதேபோல்தான் வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்கள், நண்பர்கள் அல்லது உறவுகளின் தடைகள், தொழில் சந்தைகளில் சவால்கள் வந்தாலும் கும்பராசிக்காரர்கள் ஆழமான சிந்தனை மற்றும் திறமைகளை பயன்படுத்தி தீர்வு காண்பார்கள். அவர்கள் கடின உழைப்பு, ஒழுக்கம் மற்றும் மனநிலை சீரான தன்மை ஆகியவற்றால் தடைகளை கடக்கிறார்கள். சவால்களை எதிர்கொண்டு முன்னேற புதிய திட்டங்கள் மற்றும் தொழில்நுட்பங்களை கையாள்வார்கள். அவர்களின் அதிர்ஷ்டம், அறிவுத்திறன், சமூக செல்வாக்கு ஆகியவை வாழ்வில் முன்னேற்றத்தை உறுதி செய்யும்.